omsakthi. அனைத்து சக்திகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் கருவறையில் பார்க்கின்ற அலங்காரம் பிரம்மகி அலங்காரம். பிரம்மகி அலங்காரத்தை பற்றி கூறுவதற்கு முன் அந்த பிரம்மகி யார், அவள் என்ன செய்தாள் என்பதை பற்றியெல்லாம் நாம் இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். முதல்ல உலகத்தை ஆதிபராசக்தியானவள் படைத்தாள். பிறகு ஒன்பது நவகிரகங்களை படைத்தாள். அடுத்து இயற்கையை படைத்தாள். இப்படி ஒரு அழகான நதிகளை படைத்தாள், கடலை படைத்தாள், காடுகளை படைத்தாள். இப்படி அழகான ஒரு இயற்கை சூழல் மிகுந்த ஒரு உலகை படைத்து விட்டு, இது சும்மா இருந்தால் நல்லா இருக்காது, இதில் பல உயிர்கள் வாழ வேண்டும் என்று ஓரறிவு உயிரிலிருந்து ஐந்தறிவு உயிர்களை வரை படைத்து, பிறகு அந்த இயற்கையை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதற்காக மனித குலத்தை படைக்க வேண்டும் என்று ஆண் பெண் என்ற இருபாலரையும் படைத்தார்கள் என்பது வரலாறு. இந்த எல்லாமே அமைஞ்சு போச்சு, இயற்கை சூழல் அமைஞ்சிருச்சு, ஈ எறும்பு முதல் கொண்டு எல்லா உயிர்களையும் படைச்சாச்சு, ஆண் பெண் என்ற இனத்தையும் படைச்சாச்சு. சரி, இவங்களெல்லாம் நெறிப்படுத்தி ஒழுங்காக கொண்டு செல்வதற்கு ஒரு கடவுள் தேவை. அதனால மூன்று கடவுளர்களை படைத்தாள். ஒன்று படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில். என்னால் படைத்தா மட்டும் போகாது, அந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்றினால் மட்டும் போடாது போதாது, அந்த உயிர்கள் பெருகிவிடும், அப்புறம் உலகத்திலே இடம் இல்லாமல் போயிடும். அதனால் சிலவற்றை அழித்து தான் ஆக வேண்டும் என்று ஒரு உயிரை ஒரு உயிர் அழித்து வாழக்கூடிய ஒரு பரிணாம வளர்ச்சியை தெய்வம் படைத்தது என்பது வரலாறு. சிவன், பிரம்மா, Vishnu மூன்று பேரும் அவரவர் தொழில்களை செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த தேவர்களுக்கு என்று ஒரு குரு இருந்தார். அவருடைய பெயர் பிரகஸ்பதி. நேர்வினை என்றால் அதற்கு ஒரு எதிர்வினையும் வேண்டும் என்பதற்காக தேவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அசுரர்களையும் படைத்தார். நல்லது கெட்டது ரெண்டுமே இருந்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அந்த தேவர்களினுடைய குரு பிரகஸ்பதி.
அசுரர்களுடைய குரு சுக்கிராச்சாரியார். இப்படி தேவர் குலம் படைச்சாச்சு, அசுரர் குலமும் படைச்சாச்சு. இந்த தேவர்கள் எப்படி தோன்றினார்கள், அசுரர்கள் எப்படி தோன்றினார்கள் என்பதை எனக்கு தெரிந்த அளவு, நான் படித்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கின்றேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் மன்னித்து கொள்ளலாம். தேவர்கள் வந்து தோன்றுவதற்கு, அசுரர்கள் தோன்றுவதற்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் காசிப முனிவர் என்ற ஒரு பெரிய முனிவர். அவர் நல்ல தவ வலிமை படைத்தவர், அதீத சக்திகள் வாய்ந்தவர். அவருக்கு தட்சன் தன்னுடைய மகள்கள் பத்து பேருக்கு மேல அவருடைய மகள்களை அவருக்கு திருமணம் வை செய்து வைக்கிறார்கள். அந்த பத்துக்கு மேற்பட்ட பெண்களை மணந்து அந்த காசிப முனிவர் வாழ்கின்ற காலத்துல அவர்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படுகின்றது. அப்போ அதுல முக்கியமான இரண்டு பெண்கள் வந்து அதிதி, திதி. இதுல அதிதி பெரியவள், திதி சிறியவள். அதிதி மிகவும் நல்ல குணம் படைத்தவள், பொறுமையானவள், நல்ல பண்புகளை கொண்டவள், நல்ல குணம் படைத்தவள். திதி இருப்ப இருக்கிறாள, அவர் வந்து ரொம்ப தீய குணம் படைத்தவள், பொறாமை குணம் படைத்தவள், தனக்கு மட்டுமே எதுவும் முதலில் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வ கோளாறுன்னே சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட இந்த இரண்டு பெண்களுக்கும் குழந்தைகள் பிறக்கின்ற ஒரு நேரம் வருகின்றது. அப்போ அந்த காசிப முனிவர் சொல்றாரு, நமக்கு குழந்தைகள் பிறப்பதற்கு இது தருணம் கிடையாது, இன்னும் சிறிது நாட்கள் போய் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்றார். அதை கேட்பாளா இந்த திதி, அவ தான் ரொம்ப ஏருக்கு மாறானவள் இல்லையா, அவ சொல்ல இந்த அதிதி ஒத்துக்கொள்கின்றாள். ஆனா திதி எனக்கு உடனே குழந்தை பிறந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பம்பு பண்றா. அவருடைய கெட்ட குணத்தினால அவ சீக்கிரமே கர்ப்பம் அடைஞ்சிடுறா. பிறகு அதிதி கர்ப்பமாகின்றார். ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறப்பதற்கு முன்னும் இவ சொல்றா, எங்க அக்காவுக்கு முன்ன, அதிதிக்கு முன்ன எனக்கு குழந்தைகள் பிறந்தாகணும் அப்படின்னு சொல்றா. இவளுடைய தீய குணம், பொறாமை குணம், அதாவது ஒரு இருட்டு உலகத்துல ஆஹ் கோரமான முகங்களை கொண்ட அசுரர்கள் இந்த திதிக்கு பிறக்கிறாங்க. அதிதியினுடைய குணத்திற்கேற்றாற் போல இந்திரன் முதலானோர், சூரியன், இந்திரன் போன்ற தேவர்கள் பிறக்கிறார்கள். இந்த தேவர்கள் அழகாகவும் நல்ல ஒரு அறிவு கூர்மை உள்ளவர்களாகவும் தேவலோகத்துல போய் அவர்கள் அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்பது வழக்கமாகி விடுகின்றது. பிறகு தேவர்கள் வானுலகத்தில் இருக்கிறாங்க, பூமி படைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது பாதாள உலகத்துல அசுரர்கள் இருக்காங்க. இந்த அசுரர்களுக்கு எப்பவுமே ஒரு பொறாமை, போட்டி. அவங்க மட்டும் அழகா இருக்கிறாங்க, நம்ம அசிங்கமா இருக்கோம். அவனுங்க மேல் உலகத்துல சொர்க்கத்துல சும்மா சோமபானம் ஆஹ் சுறாபானம்னு ஏதோ குடிச்சுக்கிட்டு அந்த பெண்களோடெல்லாம் நடனம் ஆடிக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறானுங்க. நாம இந்த நரகத்துல இருட்டுல நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோன்ட்டு எப்பவுமே இவங்களுக்கு அந்த லே தேவலோகத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு வைராகிய குணம் இருந்து கொண்டே இருந்தது. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அசுரர்கள் தோன்றி அதுக்கு முயற்சி பண்ணி கொண்டே இருப்பார் என்பதுதான் வரலாறு. நல்ல குணம் படைத்த தேவர்களை பார்த்து பொறாமை கொண்ட அசுரர்கள் அவர்களை அழிக்க வேண்டுமானால் நாம் வந்து தேவர்கள், அதாவது பிரம்மாவினுடைய பிரம்மா, இதுல Vishnu எப்படியாவது தப்பிச்சிடுவாரு. பிரம்மாவும் சிவனும் வரம் கொடுத்தே மாட்டிப்பாங்க. அப்படி வரம் கொடுத்து மாட்டிக்கிறவங்கள காப்பாற்றி விடுறது Vishnu வாக இருக்கும். அல்லது இவனுங்க என்ன பண்ணுவாங்க, தான் ஒரு அரக்கர்கள் தங்களை யாருமே தேவர்களே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற அலட்சியத்துல பெண்களால தன்னை அழிக்க முடியாது அப்படின்ற வரத்தை அழிக்க முடியுன்றத மறந்துட்டு பெண்களை குறிப்பிடாமலேயே வர வாங்குவாங்க நிறைய பேர். அப்படி பிரம்மாவை நோக்கி தவம் செய்யும் போது இந்த பிரம்மா இருக்கிற பாருங்க, உக்காந்துக்கிட்டு அவர் சும்மா வரம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். யாரு கடினமான தவம் செய்கின்றார்களோ அப்படியே தன்னை வருத்தி ஒரு புற்று சூழ உக்காந்து அமர்ந்து அல்லது அக்னியில இருந்து இது மாதிரி கடும் தவம் செய்கின்றவர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரத்தை கேள் அப்படின்னு சொல்லுவார். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாகா வரம் தான் கேட்பானுங்க. ரெண்டாவது இந்த தேவர்களை நாங்கள் அழிக்க வேணும்னு கேட்பாங்க. இவங்களுக்கு தெரியும் அவங்கள அழிக்க முடியாது அப்படின்றது தெரியும் கடவுள்களுக்கு. ஆனாலும் அவங்க கடுமையான தவம் இருக்கும்போது வரம் கொடுக்க வேண்டியது கட்டாயத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த அசுரர்கள் தோன்றுகிறார்கள். அந்த அசுரர்கள் வந்து தோன்றி அக்கிரமம் செய்து முனிவர்களை எல்லாம் வருத்துவது இது போன்ற செயல்களை செய்து வரும்போது அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, வந்து அவங்களும் கடவுள்கிட்ட முறையிடுறாங்க. இந்த அசுரர்கள் தொல்லை தாங்க முடியல, எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, எங்களை தவம் செய்ய விட மாட்டேன்றாங்க, அமைதியா நாங்கள் எங்கேயோ காட்டுல குடில் அமைத்து வாழறோம், அங்கேயும் எங்களை விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புகார் செய்யறாங்க. அப்போ கட்டாயம் அசுரர்களை அழிக்க வேண்டிய கட்டாயம் வருகின்றது. அப்போ சிவன் தன்னுடைய பலத்தை கொண்டு அவர்களை அழிக்க பார்க்கிறார். அது முடியவில்லை. ஏன்னா அவன் சிவனாலேயே அழிக்கக்கூடாதுன்னு அழிக்க முடியாதுன்ற வரத்தை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே ஒரு இதை அழிப்பதற்கு பெண்ணால எனக்கு பரவாயில்ல, பெண்கள் வந்து ஒன்றும் என்னை பண்ணிட முடியாது அப்படின்றத அந்த பெண்கள்ன்றத மறந்துட்டானுங்க அந்த அசுரனுங்க. அந்தகாசூரன்ற ஒரு அசுரன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அசுரன். அதாவது அவனை ஒருத்தனை கொன்னோம்னா அவன் அவன் உடம்புல இருந்து விழுகின்ற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் ஒரு அசுரனா தோன்றும். இந்த ரத்த அசுரன் அந்தகாசுரன் எல்லாம் ஒண்ணுதான். அவங்க வந்து இது மாதிரி பண்றதை பார்த்த உடனே ஒன்றும் செய்ய முடியல. தன்னுடைய சக்தியான, அதாவது தன்னுடைய ஒரு தளபதி மாதிரி, ஆஹ் படைத்தலைவன் மாதிரி முதல்ல அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியை அனுப்புறாங்க. காளியை அனுப்புனா காளியும் போரிட்டு பார்க்குறா, அவ அதுவும் முடியல. அப்புறம் எல்லாரும் வந்து கடவுள்கிட்ட முறையிடுறாங்க, நீங்க கொடுத்த வரத்தால நாங்கெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறோம், எங்களை அவங்க ரொம்ப முடியல அப்படின்னு சொன்னோடனே ஒரு தீர்மானம் கொண்டாடுறாங்க. அதாவது தெய்வங்களுடைய அம்சத்தை கொண்டு ஒரு புதிய படையை, பெண்கள் படையை உண்டாக்கி அந்த பெண்கள் படைக்கு படையை அனுப்பி அந்த அசுரர்களை அழிப்பது. அது மாதிரி தான் சும்ப நிசும்பர் இது போல அசுரர்களையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க தோன்றி வரும்போது அவங்கள அழிக்கிறாங்க. அப்படி ஏற்பட்ட ஒரு ஒரு படை தான் பெண்கள் படை வந்தது இந்த சப்த கன்னியர். சப்தம்னா ஏழு, ஏழு கன்னியர்கள். கன்னியர்கள்னா திருமணம் ஆகாதவர்கள் என்று சொல்றாங்க. அதையே சப்த மாதாக்கள்னு சொல்றாங்க. மாதாக்கள்னு ஒரு கன்னி பெண்ணை கூட மாதா, அம்மா, தாயே அப்படின்னு கூப்பிடலாம் இல்லையா, அப்படியும் இருக்கலாம். அதே வந்து வடநாட்டுல அஷ்ட மாதாக்கள் என்று காளியையும் வைத்து இந்த சப்த கன்னியரோடு காளியையும் வைத்து சப்த மாதாக்கள் என்றும் வழிபடுவதாக ஒரு புராணம் இருக்கின்றது. எது எப்படியோ தீயவினையை தீயவற்றை அழிப்பதற்கு தெய்வம் எடுத்து கொண்ட ஒரு படைதான் இந்த சப்த கன்னியர் காவல் தெய்வங்கள். எல்லா கோயில்கள்லையும் அந்த சப்த கன்னியர் சிவன் கோயில்கள்ல இருக்கும். நம்முடைய ஆஹ் அம்மன் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்லாம் இந்த சப்த கன்னியர் வழிபடுவார்கள். இந்த சப்த கன்னியர் வழிபாடு என்பது மிகவும் சிறந்தது. திருமணமாகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், எல் எந்த ஒரு வரத்தை வேண்டி நாம் இவர்களை வழிபட்டாலும் அந்த வரம் வரத்தால வரம் நமக்கு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த சப்திய கன்னியர் யார் யார் என்றால் பிரம்மாவும் சரஸ்வதியும் இவர்களுடைய ரெண்டு அம்சங்களை கொண்டு அமைக்க உருவானவள் தான் பிரம்மகி சாவித்திரியை என்ற ஆஹ் இன்னும் சில பேர்கள்லாம் கூட உண்டு. அந்த பிராமி சிவனும் மகேஸ்வரியும் சேர்ந்து உண்டானது மகேஸ்வரி. அடுத்தது கௌமாரி, முருகனுடைய சக்தியும் வேணும் இல்லையா, அதனால முருகர்கிட்ட இருந்து ஒரு சக்தியை பெறாங்க, அது கௌமாரி. பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி. அடுத்தது திருமால் கிட்ட போயிட்டு வைஷ்ணவி என்ற ஒரு அவதாரம் உண்டாகின்றது. வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என்று ஏழு பெண்கள் உருவாகி ஒரு படை திரண்டு போய் அந்த அசுரர்களை, அந்தகாசுரனை அழிப்பதற்காக செல்கின்றார்கள். அப்போ அப்படி செ செல்லும்போது சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில ஒவ்வொரு சொட்டும் ரத்தமும் விடுறப்போ இந்த சுற்றி இருக்கிற அந்த சப்த கண்ணீரும் அதை குடிச்சிடுறாங்க. இந்த காளி எல்லாத்தையும் வாங்கி குடிக்கிறான்றது ஒரு வரலாறு. பிராமியினுடைய அவதாரத்தை பத்தி நாம பார்க்கலாம். இந்த பிராமி பிரம்மன் சரஸ்வதி அவதாரம்ன்றதுனால பிரம்மாவுக்கு ஆரம்ப காலத்துல ஐந்து தலைகள் இருந்ததாகவும், அவர் ரொம்ப தான் தான் எனக்கு அஞ்சு தலை இருக்குது, நான் தான் பெரிய கடவுள், சிவனும் இல்லை Vishnu இல்லைன்ட்டு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய போது சிவனால சூலத்தை சூலம் ஏந்தி த அந்த ஒரு தலையை எடுத்ததாக ஒரு கதை இருக்குது. அடுத்தது நான்முகம்தான், நாலு முகங்கள் தான். நம்ம நேரில் பார்க்கும்போது மூணு முகம்தான் தெரியும். அதனால அந்த மூணு முகத்தை வைத்து அலங்காரம் செஞ்சுருக்காங்க. நாலு முகமாச்சா இன்னொரு முகம் எங்கே போச்சுன்னா பின்னால் இருக்கிறது தெரியாது, அதனால மூணு முகம்தான் தெரியுது. அடுத்தது சரஸ்வதியினுடைய வாகனம் அன்ன வாகனம். அன்ன வாகன தேவின்ட்டு சரஸ்வதியை பாடுவார்கள். அன்ன பறவை இருக்குது பாருங்க, பறவைகளில் மதுவ பறவைகளிலே மிகவும் அறிவு வாய் அறிவு வாய்ந்தது, கூர்மையான அறிவுடையது, சு பரிசுத்தமான வெள்ளை நிறம் உடையது. பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா பிரிக்கக்கூடிய, பாலை தனியாகவும் தண்ணியை தனியாகவும் பிரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னப்பறவையை வாகனமாக வைத்துக்கொண்டு நான்கு முகங்கள், அடுத்தது நாலு கரங்கள். வலது கரத்தின் மேல் கரத்துல தாமரை மொட்டு, கீழ்கரத்துல ஸ்படிக மாலை, இடது பர கரத்துல மேலே வந்து கமண்டலம், கீழே வந்து ஏடு அந்த காலத்துல ஓலையில ஏடு செய்வார்கள்ல, அந்த ஏடு அப்படி ஒரு அவதாரம். இந்த அவதாரத்துல எப்படி இந்த இது மாதிரி ஒரு தோற்றமுடைய ஒரு பிரம்மகி என்ற ஒரு அவதாரம் ஒரு பக்கம் தோன்றியது. நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு தெரிந்த அளவுக்கு ஒவ்வொரு கன்னியர்களை பற்றி சொல்கின்றேன். இப்போ இந்த இன்னைக்கு வந்து அலங்காரம் என்னன்னா குங்கும அலங்காரம். குங்குமம் என்பது மங்களகரமான ஒரு பொருள், சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். அந்த குங்குமமை அணிந்தாலே, அந்த பெண்கள் நெற்றியில குங்குமம் வச்சு வந்தாலே அவ்வளோ அழகாக உச்சி நேர மேலே வச்சா அவங்க திருமணமானவர்கள் என்பதை தெரிந்து கொள்வார்கள். பொட்டுக்கு கீழே வச்சா கன்னி பெண்கள் என்று தெரிந்து கொள்வார்கள். எல்லா விஷய மங்களகரமான இடங்களுக்கும் இந்த குங்குமம் பயன்படுகின்றது. இந்த குங்கும அலங்காரம் என்பது அம்மாவினுடைய நிறமான செவ்வாடை செந்நிறத்தை குறிக்கக்கூடியது. செந்நிறம் என்றாலே Adhiparasakthi. அந்த Adhiparasakthi செந்நிறத்தால குங்குமத்தால சுயம்பு அம்மாவுக்கு அலங்காரம் செய்திருக்கிறாங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. அந்த மூன்று முகம், நான்கு கைகள், அது உட்கார்ந்திருக்கின்ற அந்த கம்பீரம், அப்புறம் அணிந்திருக்கின்ற நகைகள் எல்லாம் பார்த்து பார்த்தோம்னா நமக்கு மெய் சிலிர்க்கின்ற அளவுக்கு பிரம்மாண்டமாக அந்த பிரம்மகி அமைந்திருக்கின்றாள். அவளை வழிபட்டால் நமக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது வரலாறு. என்னுடைய அலங்காரத்தை நீங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும். இந்த பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என்ற சப்த கன்னியர்களை பற்றி ஏழு நாட்களுக்கு உங்களுக்கு எனக்கு தெரிந்த அளவு வரலாற்றை சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இவர்கள் வந்து காவல் தெய்வங்கள். Parasakthi க்கு காளிக்கு உறுதுணையாக வருகின்ற காவல் தெய்வங்கள். அவர்கள் நம்மையும் காப்பார்கள் என்பது நம்பிக்கை. சரி, ஒரு சிறு கதைக்கு போயிடலாமா? அதாவது நமக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம எப்ப பாரு ஒரு மனசுல ஓடின்னு இருக்குது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வாழ்நாள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது குறைவே இருக்காது. ஆனா அந்த பிரச்சனையும் கடந்து நம்ம வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறோம். அப்படியே நம்ம பிரச்சனையிலே மூழ்கி போயிடுறது கிடையாது. அதற்கு தீர்வு கண்டு அதுல இருந்து வெளியே வரத்தான் செய்கிறோம். அப்படி ஒரு பிரச்சனைகளை மௌனமா இருந்தாவே சில நேரங்கள்ல அது கடந்து போயிடும். நம்ம ஒண்ணுமே அதுக்கு ஒரு எஃபெக்ட் போட வேண்டியது இல்லை, அது தானாவே போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன கதையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு குதிரையில ஒரு வீரன் வழி வழிப்பயணம் போய்கிட்டே இருந்தான். அவன் ரொம்ப தூரம் வந்ததுனால அவனுக்கு களைப்பாயிடுச்சு.
ஒரு தெருவில் ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு தூணில் தன்னுடைய குதிரையை கட்டி போட்டுட்டு அவன் அங்கே ஓய்வு எடுக்கலான்னு உட்கார்றான். அப்போ நிறைய பேர் குதிரை வந்தோன்னே, ஏய் குதிரை வந்துச்சு குதிரை குதிரைன்னு பசங்க ஓடியாடுறது இல்லாத பெரியவங்களும் ஓடியாருவாங்கல்ல குதிரையை பார்க்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறும்புக்காரன் அவன் போய் அந்த குதிரை வாலை இழுக்கிறான். அப்போ அந்த குதிரையை வச்சிருக்க முதலாளி சொல்கிறான், ஐயா வாலை இழுக்காதீங்க, அது ரொம்ப கோவக்கார குதிரை, அது விட்டுதுன்னா நீங்கள் எட்டு அடி போய் விழுவீங்க, உங்கள் பல்லுலாம் கொட்டி போயிடும், அதனால் அங்கே போகாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் எச்சரிக்கிறான். அதையும் கேட்காத இந்த குறும்புக்காரன் என்ன பண்ணுறான், சும்மா இல்லாமல் அடிக்கடி அதனுடைய காலை சாரி வாலை உருவிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அது விட்ட விடுவ அவன் அதே போலே போய் எட்டு அடி காந்தி விழுந்தான். அவன் முன் பல்லுலாம் உடஞ்சி போச்சு. முன் பல்லு உடஞ்சி வந்து சும்மா இருப்பாங்களா? உடனே அந்த கோர்ட்டுக்கு போகிறார், என் பல்லை உடச்சிட்டான் இவன், இந்த குதிரைக்காரன் எங்க இருந்தோ இங்கே வந்து என் பல்லை உடச்சிட்டான், இவனை சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறான். கோர்ட்டில் நீதிபதி விசாரணை நடத்துறாரு. ஒரு பக்கம் குதிரைக்காரன், ஒரு பக்கம் குறும்புக்காரன். அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்குறப்போ விஷயத்த ஒருத்தர் சொல்றார், இது மாதிரி குதிரை வந்தது, இவன் வாலை தொடாத, வாலை தொட்டு அது வந்து உதச்சி இவன் பல்லு போயிடுச்சு, அதனால அவன் வந்து அரசர் இந்த நீதிபதி கிட்ட வந்து சொல்லறதுக்கு வந்திருக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொன்னோடனே என்னன்னு விசாரிக்க அந்த குதிரைக்காரனை கேட்குறேன், ஏன்பா உன் குதிரை வந்து ரொம்ப ரொம்ப முரட்டுத்தனமான குதிரையா அப்படின்னா கம்முன்னு இருக்கிறான். சரி இது வாலை தொட்டா உதைக்குமா? அதுக்கும் அவன் அந்த குதிரைக்காரன் சும்மா இருக்கிறான். அடுத்தது இதெல்லாம் ஏன் நீ முதல்லயே பொது ஜனங்க நடுவில் கூட்டு வர இல்லையா, அது ஏன் முதல்ல நீ சொல்லலை அப்படின்னு கேட்டா அதுக்கும் கம்முன்னு இருக்கிறான். ஏன்பா உனக்கு என்ன காது கேட்குமா கேட்காதா, நீ செவடனா, நான் இத்தனை கேள்விங்க கேட்குறேன் ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேன்ற அப்படின்னு சொன்னா இந்த புகார் கொடுத்த குத இந்த குறும்புக்காரன் சும்மா இருக்கலாம்ல, எனக்கு பொங்குது என்ன ஏயா ஆஹ் இவன் நம்ம பாட்டுன்னு இவ்வளோ பல்லுலாம் உடஞ்சி ரத்தம் வந்து நம்ம இவன் மேலே கேஸ் கொடுத்துருக்குறோம், இவன் கொஞ்சம் கூட பயப்படாத அப்படியே அழுத்தமாக உட்காந்துருக்கிறான் நின்று இருக்காருன்னு சொல்லிட்டு இவனுக்கு கோபம் வந்துடுச்சு. நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவனே போய் சொல்றான், யோ வாயை திறந்து சொல்லையா, நான் முதல்லயே குதிரை வாலை பிடிக்காதீங்க, அது முரட்டு குதிரை, எட்டி வச்சா எட்டு அடி போய் விழுவீங்க, பல்லு போயிடும் அப்படின்றதெல்லாம் சொன்னேன், அதையும் கேட்காத இந்த ஆள் வந்து அந்த குதிரை வாலை ப பிடிச்சி இழுத்தாருன்னு சொல்லையா, ஐயா கேட்கறாரு இல்ல சொல்லு. இவனே இவனை காட்டி கொடுத்துட்டான். அதாவது குறும்புக்காரனை தான் செய்த குறும்ப தான் வாயாலேயே நீதிபதி கிட்ட சொல்லிட்டான். ஏன்னா அப்படி ஒரு ஆத்திரம் அவனுக்கு, த தன் இவன் வாயே திறக்க மாட்டேன்றான், அப்படியே மௌனமா இருக்கிறான், அழுத்தமா இருக்கிறான். அப்போ நம்ம என்னமோ பொய் புகார் சொன்ன மாதிரி இல்லை இருக்குது அப்படின்ற ஒரு ஆத்திரத்துல என்ன நடந்ததுன்றத அவன் வாயாலே சொல்ல வச்சுட்டான். அப்போ நீதிபதி புரிஞ்சுக்கிட்டாரு, யோ அவர் தான் முன்கூட்டியே எச்சரிச்சு இந்த குதிரையை தொடாத, அது வாழை தொடாதன்னு சொல்லி இருக்கிறாரு, நீ எதுக்கு போய் அதை தொடுவான, அது எட்டி உதைப்பான, நீ போய் தூரம் விழுவான, உன் முன் பல்லுலாம் விழுவான, அதனால நீ செய்ததை தான் என் தப்பு, முதல்ல மன்னிப்பு கேளு அந்த ஆளுகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு நீதிபதி சொல்றாரு. அதுபோல ஏன் நீ சொல்லாம இருந்த, பேசாம இருந்தேன்னா, ஐயா நான் பேசி இருந்தேன்னா இன்னும் உங்களுக்கு விவரம் இன்னும் மறந்துக்கினே தான் போவோம், உங்க நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. அவன் வாயாலேயே அவன் சொல்லிட்டான் மச்சான் பார்த்தீங்களா. அதனால மௌனமா இருந்தாலே சில பிரச்சனைகள் தானா அது சரியாயிடும் அப்படின்றதுக்கு இந்த கதை ஒரு உத உதாரணம். நாம கூட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்போது கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ச குத்திக்கின்னு வெட்டிக்கின்னு சாவதை விட அதை மெதுவா மௌனமா இருந்து அதை எப்படி அந்த பிரச்சனையை தீர்க்கணுமோன்றதை ஆச ஆலோசனை பண்ணி செஞ்சோம்னா அது கொஞ்சம் பொறுமையும் மௌனத்தையும் கடைபிடித்தால் அந்த பிரச்சனை நாளடைவில் தானாகவே குறைஞ்சி நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால்தான் அம்மா அருள்வாக்கில் மௌனமாக இரு, மௌனமாக இரு என்று அடிக்கடி சொல்வார்கள். அதனால் நாம் சில நேரங்களில் ஆத்திரமும் அவசரமும் படாமல் கொஞ்சம் பொறுமையாக மௌனமாக இருந்தோம்னா சில காரியங்கள் அது தானாகவே நடந்துடும். ஆகையால் மௌனத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்று அம்மாவின் கூற்று இந்த கதை மூலம் உண்மையாகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பிரம்மகியை பற்றி நான் சொன்னேன், நாளைக்கு மகேஸ்வரியை பற்றி சொல்ல இருக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது omsakthi.
சப்த கன்னியரில் முதன்மையாகி சர்வ அறிவாற்றலும் கொண்டு பக்தர்களுக்கு ஞானம் வழங்கும் சதுர்முகியே போற்றி. பலாமரத்தின் கீழ் அன்ன வாகனத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் கிழக்கு திசையின் அதிபதியே போற்றி. பின் கை இரண்டிலும் தாமரை மொட்டும் கமண்டலமும் தாங்கி அருளும் சாவித்ரியே போற்றி. அகன்ற திருவிழி இரண்டால் இருவினை நீக்கி அருள் வழங்கி அன்பர் மனதை குளிர வைக்கும் அன்னக்கொடியாளே போற்றி. ஒளிவிடும் பொன்மேனியில் ருத்ராட்ச மாலைகள் அணிந்து சிரம் நான்கிலும் ஜடாமகுடம் தாங்கிய தாயே போற்றி.
பரம்பொருளான அன்னை நின்னை சரணடைந்தவர்க்கு அஞ்ஞானம் நீக்கி மெஞ்ஞானம் தந்தருளும் தயவே போற்றி. முக்திக்கு வித்திடும் பக்தியை அருளும் சக்தியாம் பிராமியாக அருட்காட்சி தரும் அன்னை ஆதிபராசக்தியே போற்றி. இன்று மருவூரில் மங்களங்கள் வழங்க வந்தமர்ந்த பிராமி தேவியே, நின் மலர்பாதங்கள் வணங்கி நின்றோம். சரணமம்மா சரணம் சரணம். குங்குமம் காப்பணிந்த குணவதியே, அருள்நிதியே, குலமகளே, நிலமகளே, குங்குமக்காரியே, கோல விழியாளே, உண்மை தொண்டுக்கும் உண்மையான தொண்டருக்கும் உவந்து அளித்தாய் சிவப்பு. உற்ற வினைக்கெல்லாம் உறுத்து வரு நோய்க்கெல்லாம் தீ வைக்கும் நெருப்பு சிவப்பு. அதற்கு மருவத்தூர் தெய்வம் நீ பொறுப்பு. சிறப்புடனே வாழ்ந்திடவே சிவப்பு. சூனியமும் சூழ்ச்சிகளும் சுற்றி வரும் வீழ்ச்சிகளும் செவ்வாடை அணிபவரை என்ன செய்யும் என்ன செய்யும் என்று சொல்வதற்கே குங்குமக் காப்பணிந்தாய், குறுநகை புரிகின்றாய். செஞ்சாந்து பொட்டழகி, செந்நிறத்து கட்டழகி, குங்குமக் காப்பணிந்த குமரியே வாழி வாழி. சிந்தூர காப்பணிந்த செல்ல மகளே வாழி வாழி. அம்மையாய் வந்தவளின் அழகு முகம் வாழி வாழி. சுயம்புவாய் வந்தவளின் சுடர் முகமே வாழி வாழி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.